அவங்க ரெண்டு பேரும் சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணா நாங்க என்ன பண்றது? எதுக்கு எங்களை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க? இப்படி வந்து பாகிஸ்தான் புலம்புற மாதிரி தான் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டனால இப்ப பாகிஸ்தானுக்கு ஒரு புது தலைவலி உருவாயிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி பாகிஸ்தான் மேல ஆப்கானிஸ்தான் ஒரு பக்கம் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்ப பாகிஸ்தான்ல ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு போய்கிட்டு இருக்குங்க. TLP அமைப்புக்கும் அங்க உள்ள போலீசாருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு 5 போலீசார் வரைக்கும் வந்து இறந்து போயிருக்காங்க. அதாவது என்ன இருக்கு அப்படின்னா, இப்ப இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில அமைதி ஒப்பந்தம் சைன் ஆகுது இல்லையா, இந்த ஒரு விஷயத்தை எதிர்த்து TLP அமைப்பினர் வந்து பாகிஸ்தான்ல உள்ள லாகூர்ல இருந்து பாகிஸ்தான்ல இஸ்லாமாபாத்ல அமெரிக்க தூதரகம் இருக்கு இல்லையா, இங்க வரைக்கும் வந்து நடந்து போய் ஒரு பேரணி மாதிரி வந்து நடத்திருக்காங்க. இந்த பேரணி நடத்துறப்ப பாகிஸ்தான் போலீசாருக்கும் பாகிஸ்தான்ல உள்ள TLP அமைப்புக்கும் ஒரு பெரிய சண்டை வந்து ஏற்பட்டிருக்குங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏற்பட்ட சண்டையில தான் பாகிஸ்தான் போலீசார் 5 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இப்ப என்ன தகவல் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, இந்த ஒரு சண்டையில TLP அமைப்போட தலைவர் மேலையும் காயங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. அவரும் ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல தான் வந்து இருக்காரு அப்படின்னு இந்த மாதிரி தகவல் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இதுதான் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபுக்கு ஒரு பெரிய தலைவலியா மாறி இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், எப்பா இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில அமைதி ஒப்பந்தம் ஏற்படுறனால இவங்க எதுக்கு இங்க தேவையில்லாம வந்து மல்லு கட்டிக்கிறாங்க, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் வந்து இருக்குங்க. ஏன்னா பாகிஸ்தான்ல உள்ள TLP அமைப்பு சாதாரண அமைப்பு இல்ல, அவங்க வந்து ஹமாஸுக்கு ஆதரவு தரக்கூடிய ஒரு அமைப்பு. இது மட்டும் இல்லாம இஸ்ரேலை பயங்கரமா எதிர்க்கக்கூடிய அமைப்பு. இதனால இப்ப TLP என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னா, அது எப்படி இப்ப இஸ்ரேலுக்கு ஆதரவா பாகிஸ்தான் வந்து செயல்படலாம், இப்ப இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில அமைதி ஒப்பந்தம் ஏற்படுது அப்படின்னா இந்த ஒரு விஷயத்துக்கு எப்படி பாகிஸ்தான் ஆதரவு தெரிவிக்கலாம்? இஸ்ரேல் எவ்வளவு விஷயங்களை வந்து பாலஸ்தீனத்துக்கு எதிராக வந்து பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்ப எப்படி வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவா பாகிஸ்தான் வந்து துணை போகலாம்? அதனால இந்த ஒரு விஷயத்தை ஏத்துக்கவே முடியாது, இஸ்ரேலுக்கு எதிராக தான் நாங்க எப்பயுமே இருப்போம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பேரணியை வந்து நடத்திருக்காங்க. இப்ப இவங்களுக்கு இந்த அளவுக்கு கோபம் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்ப இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில ஏற்பட்ட அமைதி ஒப்பந்த நிகழ்வுல பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபும் டைரக்டா போய் கலந்துருக்காருங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கும் இந்த ஒரு விஷயத்துக்கு அழைப்பு வந்துச்சு. ஆனா நம்ம டைரக்டா போய் இந்த ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துக்கல. இதே பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் போய் வந்து அட்டன் பண்ணிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் ஒரு மிகப்பெரிய நெகட்டிவா வந்து மாறிடுச்சு. இப்ப இதுக்கு பல பேர் என்ன கருத்து பதிவு பண்றாங்க அப்படின்னா, இவ்வளவு நாள் பாகிஸ்தானோட கொள்கை எப்படி இருந்துச்சு, பாலஸ்தீன மக்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடுல தானே வந்து இருந்தாங்க.
ஆனா இப்ப இஸ்ரேலை ஒரு நாடா அங்கீகரிப்பேன், இஸ்ரேல் கூட துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாகிஸ்தான் செயல்பட்டா இது என்னன்னு சொல்றது? அதனால இந்த ஒரு பாகிஸ்தான் கொள்கையை நாங்க ஏத்துக்கவே முடியாது அப்படின்னா TLP அமைப்பினர் வந்து இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டத்துல வந்து குதிச்சிருக்காங்க. ஆனா உண்மையிலே பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபுக்கு இருக்கிற நிலைமை வேற யாருக்கும் வரக்கூடாதுங்க. ரெண்டு பக்கமும் மத்தளத்தை போட்டு அடிக்கிற மாதிரி மாத்தி மாத்தி அவருக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் வந்திருக்கு. இப்ப வந்து அவர் எகிப்துக்கு போய் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில நடக்கிற அமைதி ஒப்பந்தம் நிகழ்வுல வந்து கலந்துகிட்டனால உள்நாட்டுல அவருக்கு பல்வேறு எதிர்ப்புகள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. எப்படி வந்து இவர் அங்க போய் அந்த ஒப்பந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கலாம், இப்ப என்ன பண்றாரு, அவர் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றாரா, அப்ப பாலஸ்தீனத்துக்கு எதிராக வந்து நிக்கிறாரா அப்படின்னு பல பேர் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வந்து பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் அந்த ஒரு நிகழ்வுல கலந்துக்காம விட்டுருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு பக்கம் அமெரிக்கா பாகிஸ்தானை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. என்ன நான் சொல்றதை கேட்க மாட்டியா, அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா நீ, நான் ஒரு விஷயம் சொன்னா செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா வந்து ப்ரெஷர் போடுவாங்க. அதனால என்ன பண்றதுன்னே தெரியாம பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வந்து பயங்கர குழப்பத்துல வந்து இருக்காருங்க. மாத்தி மாத்தி அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டு தான் வந்திருக்கு. இப்பதான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சுன்னு பார்த்தா தேவையில்லாம ஆப்கானிஸ்தானை போய் வம்பிழுத்து அவங்க கிட்டையும் மாத்தி மாத்தி அடி வாங்கிட்டு இருக்காங்க. இப்ப இன்னொரு பக்கம் உள்நாட்டிலே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து வெடிச்சிருக்குங்க. இப்ப இதையெல்லாம் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் எப்படிதான் சமாளிக்க போறாரோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.